தமிழக வாணிபத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு. போர்ச்சுகீசிய பரங்கிகளது மிருகத்தனமான நடவடிக்கைகளாக பாதிக்கப்பட்டிருந்த மலாக்கா முதல் ஏடன் வரையிலான நீண்ட வாணிப வழியில் இஸ்லாமியரது மரக்கலங்கள் மீண்டும் மெதுவாக செல்லத் தொடங்கின. அவை அனைத்தும் கீழக்கரை வள்ளல் சீதக்காதி என்ற சேகு அப்துல் காதிரு மரைக்காயருடையவை. தரணி புகழ் பெரிய தம்பி வரத்தால் உதித்த இந்த வணிக பெருமகனுக்கு 17வது நூற்றாண்டில் இந்திய துணைக்கண்டத்தில் எவருக்கும் வாய்த்து இராத செல்வ வளம் இருந்தது என்று சொல்லலாம். அதற்கும் மேலாக மக்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கும் அன்பு உள்ளமும் அமைந்திருந்தது இவருக்கு. திரை கண்டு எழுங்கடல் மீதே தன் வங்கத்தை செல்ல விட்டு கரை கண்டவர் அப்படின்னு இந்த வள்ளலது கடல் வாணிபத்துக்கு புலவர் ஒருவர் கரை கொண்டு எழுதியிருக்கிறார். அவரது கப்பல்கள் சீனத்து நவமணிகளையும் அச்சைனில், அதாவது கம்போடிய நாட்டிலிருந்து அழகிய குதிரைகளையும், மலாக்காவிலிருந்து கஸ்தூரி, அம்பர் முதலிய வாசனை பொருட்களையும், ஈழத்திலிருந்து வேளங்களையும், இன்னும் பல தேசத்து பொன்னையும் மலைகள் போல கொண்டு வந்து குவித்ததாக அவரது வாணிப வன்மையை இன்னொரு பாடலும் அளவிடுகிறது. செய்யி தப்துல் காதிரு மரைக்காயர் திருமண வாழ்த்து, சீதக்காதி நொண்டி நாடகம் அப்படிங்கிற ரெண்டு சிற்றிலக்கியங்களுக்கும் இன்னும் படிக்காசு புலவர், நமச்சிவாய புலவர் ஆகிய புலவர் பெருமக்களது தனி பாடல்களுக்கும் பாட்டுடை தலைவராக விளங்கும் இந்த வள்ளலை பற்றிய போதிய வரலாற்று ஆவணங்கள் கிடைக்காதது தமிழக முஸ்லிம்களது துரதிருஷ்டம் அப்படின்னு நாம குறிக்க வேண்டும். ஈதல் அறத்திற்கு இலக்கணமா இஸ்லாமிய நெறிகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய இந்த இஸ்லாமிய தமிழ் தலைவனை முழுமையாக தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை நம்ம எல்லாருமே இழந்து விட்டோம். ஜாதி, மதம் இந்த வேறுபாடு இல்லாம எல்லாருமே அறிய வேண்டிய பெருமகனுடைய வரலாறு தான் அது. ஆனா கிபி 1682க்கும் கிபி 1698க்கும் இடைப்பட்ட காலத்துல இலங்கைக்கும் இந்தியாவிற்குமான மிளகு, கைத்தறி துணிகள், முத்து, சங்கு ஆகிய வணிகத்துல நேரடியாக போட்டியிட்ட டச்சு கிழக்கு இந்திய கும்பனியாரது ஆவணங்கள்ல இருந்து இவரது வாணிப வளத்தை ஓரளவு தெரிந்து கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. இது மட்டும்தான் நமக்கு கிடைக்கிற சான்று. அவரது வாணிப களங்கள் நமது நாட்டு கடலோர வணிகத்துல ஈடுபட்டதும் இல்லாம வங்காளம், மலாக்கா, அச்சைன் ஆகிய தூர கிழக்கு நாடுகளுக்கு சென்று வந்த விபரமும் தெரிகிறது. இது மட்டும் இல்லாம சென்னை கோட்டை குறிப்புகள்ல இருந்து வள்ளல் அவர்கள் ஆங்கில கிழக்கிந்திய கும்பனியாருடன் கிபி 1685லிருந்து 87 வரை மிளகு, அரிசி, வாணிப சம்பந்தமாக கொண்டிருந்த தொடர்புகள் தெரிய வருது. மேலும் யாழ்ப்பாணத்துல இருந்த டச்சு தளபதி படேனியாவில் உள்ள டச்சு கவர்னருக்கு அனுப்பிய குறிப்புகள்ல இருந்து கிபி 1695 வள்ளல் சீதக்காதி டச்சுக்காரர்களுடன் வாணிப தொடர்புகள் கொண்டிருந்ததையும் மன்னருக்கு கல்பிட்டியாவிற்கு இடைப்பட்ட கடல் பகுதியில சங்கு குளிப்பதற்கான அனுமதி கோரிய விவரமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய காலகட்டத்துல மன்னார் வளைகுடாவிலையும் சோழ மண்டல கரையிலும் எடுக்கப்பட்ட சங்குகள் பெரும்பாலும் வங்காளத்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தன. நமது நாட்டுல ஏனைய பகுதிகளை விட வங்காளத்து இந்துக்கள் சங்கை சிறந்த மங்கள பொருளாக ரொம்ப புனிதமா பார்த்து வந்தாங்க. வங்க நாட்டு பெண்கள் சங்குனால செய்யப்பட்ட வளையல்களை சங்க காலத்து தமிழ் மகளிரை போல ரொம்ப ஆசையா அணிந்து வந்தாங்க. தமிழகத்து சங்குகள் வங்காளம் சென்ற விவரங்களை அரபி பயணி அபு செய்து, இத்தாலிய பயணி பார்போசா, பொக்காரோ, கத்தோலிக்க பாதிரியார் மார்டின் ஆகியோரது பயண குறிப்புகள்ல நீங்க இப்பொழுதும் நீங்க பார்க்கலாம். பிரெஞ்சு வணிகர் தாவர்கனியரது குறிப்புகள் அந்த சங்குகள் வங்காளத்திலிருந்து இன்னும் வடக்கே பூட்டானுக்கும் திபெத்துக்கும் அனுப்பப்பட்டதை தெரிவிக்கிறது. மன்னார் வளைகுடாவுல கிடைக்கும் சங்குகள்ல இலங்கை கடல் பகுதி சங்குகளை விட தமிழக கடல் பகுதி சங்குகள் அளவுலையும் பருமன்லையும் பெரியதாக இருந்ததால இந்த சங்குகளுக்கு நல்ல சந்தை மதிப்பு இருந்திருக்கிறது. இந்த சங்குகள் தூத்துக்குடிக்கும் தொண்டிக்கும் இடைப்பட்ட கடல் பகுதியிலும் கடலூருக்கு அருகிலும் ரொம்ப மிகுதியாக கிடைத்திருக்கிறது. இந்த சங்குகளை கடல்ல குளித்து எடுக்கும் தொழில்ல அப்பொழுது இஸ்லாமியர்கள் ஈடுபட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே முத்து குளித்தல்ல தேர்ந்த இவர்கள் இந்த தொழில்ல ஈடுபட்டது பொருத்தமானதொன்று. இவர்கள பெரும்பாலானவர்கள் பெரியப்பட்டினம், கீழக்கரை ஆகிய ஊர்களை சேர்ந்தவர்கள். இலங்கையும் ஆங்கிலேயர் ஆட்சியில் அமைந்திருந்த சென்ற நூற்றாண்டுல கூட இலங்கை கடல்ல சங்கு குளிப்பதற்கு பெரியப்பட்டினத்து சங்கு குழி தொழிலாளர்கள் அனுப்பப்பட்ட விவரம் தெரிய வருது. இதையும் நீங்க பார்க்கலாம். இன்னும் பெரியப்பட்டினத்துல சங்கு குளிகார தெரு அப்படிங்கிற வீதியும் சங்கு குளிக்கும் தொழில்ல அனுபவம் உள்ள ஏராளமான இஸ்லாமியர் இன்றைக்கும் உள்ளார்கள். மேலும் தமிழக இஸ்லாமியரது மரக்கலங்கள்ல இந்த சங்குகள் ஏற்றப்பட்டு வங்காளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. அந்த மரக்கலங்களை இயக்கிய தண்டல்களும் இஸ்லாமியரே. கிபி 1794 ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமான 11,20,000 சங்குகள் தேவிப்பட்டினம் துறையிலிருந்து கீழக்கரை எல்லே தண்டல் என்பவரது களிமண்பாற அப்படிங்கிற சரக்கு கப்பல்ல ஏற்றப்பட்டு வங்காளத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மீரா நைனா அப்படிங்கிற பிரமுகர் மன்னரது வியாபார பிரதிநிதியாக கல்கத்தாவுல பணிபுரிந்திருக்கிறார். இந்த கப்பல் தேவிப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து நாகூர், கட்டிக்கூர், பிம்பிளிப்பட்டினம், பச்சைமரி, ஹூக்ளி துறைமுகங்களை தொட்டு கல்கத்தா சென்று அடைந்ததாக அரசு ஆவணம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கு. வங்காளத்திற்கும் தமிழகத்துக்கு இடையிலான கடல் பயணம் நீண்ட நெடுங்காலமாக இந்த ஊர்களின் வழியாகத்தான் சென்றது அப்படிங்கிறத இளையான்குடி மதாறு புலவர் பாடிய சேதுபதி ஏலப்பாட்டு அப்படிங்கிற சிற்றிலக்கியமும் உறுதி செய்கிறது.
வங்காளத்துல இருந்து திரும்பும் தோணிகள்ல அந்த நாட்டு அரிசி, சீனப்பட்டு, கண்ணாடி சாமான், லஸ்தர் விளக்கு போன்ற புதுமை பொருட்கள் தமிழ்நாட்டிற்கு ஏற்றி வரப்பட்டன. வாணிபம் மீண்டும் உச்ச நிலையை அடைந்தாலும் தொடர்ந்து அந்த நிலையை உறுதிப்படுத்தக்கூடிய வரலாற்று இலக்கிய சான்றுகள் இல்லை. அது துயர சம்பவம் தான். அப்பொழுது தமிழக வாணிபத்தில் ஈடுபட்ட டச்சுக்காரர், ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரர் பங்கும் போட்டியும் மிகுந்து இருந்திருக்கிறது. அப்படின்னாலும் கரையோர வாணிபத்துல அங்கங்கு உள்ள மரக்காயர்கள் ஈடுபட்டிருந்ததாக டச்சு ஆவணங்கள் குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டிற்கும் வங்கத்துக்கும், தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் இஸ்லாமியரது மரக்கலங்கள் கைத்தறி துணி, சங்கு, உப்பு, நெல், கருவாட்டு சிப்பங்கள், தென்னங்கீற்றுகள் ஆகிய பொருட்களை எடுத்து சென்றிருக்கிறது. தூத்துக்குடி கீழக்கரை, வேதாளை பாம்பன், தேவிப்பட்டினம், தொண்டி, பாசிப்பட்டினம், அதிவீர ராமப்பட்டினம், கடலூர், நாகப்பட்டினம், போர்டோ நோவோ, பாண்டிச்சேரி ஆகிய துறைகள் இத்தகைய சரக்குகளை கொண்ட தோணிகள் தண்டல்களுடன் காட்சியளித்திருக்கிறது. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில உள்நாட்டு வாணிபத்துல கீழக்கரை சையது அப்துல் காதிர் மரைக்காயர் அப்படிங்கிறவர் சிறப்போட இருந்ததை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியரின் ஆவணங்கள் குறிப்பிடுகிறது. இதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். இந்த வணிக பெருமகனை பற்றிய செய்திகள் கிபி 1789 முதல் கிடைக்கிறது. ராமநாதபுரத்திலும் கீழக்கரையிலும் இவருக்கு பண்டக சாலைகள் இருந்ததாகவும் இரும்பு, ஓடு, மரம், தானியம், தலைப்பாகை துணி, துப்பட்டா, கம்பளங்கள் ஆகிய வியாபாரங்கள்ல இவர் ஈடுபட்டு இருந்திருக்கிறார். அப்பொழுது ராமநாதபுரம் மன்னராக இருந்த விஜய ரகுநாத முத்துராமலிங்க சேதுபதி இவருடைய உற்ற நண்பனாகவும் இருந்தார் அப்படிங்கிறதும் தெரிய வருகிறது. இது எதுவுமே கட்டுக்கதை இல்லைங்க, எல்லாமே உண்மை. வள்ளல் சீதக்காதி காலந்தொட்டு கீழக்கரை இஸ்லாமிய தன வணிகர்களுக்கும் ராமநாதபுர சேதுபதி மன்னர்களுக்கும் இடையே நிலவிய நேச மனப்பான்மை காரணமாகவும் ராமநாதபுரம் சீமையெங்கும் வியாபாரத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் அப்துல் காதர் மரைக்காயரது பொருட்களுக்கு மாமூலான சுங்கவரி விதிப்புல 25 விழுக்காடு சலுகை அளிக்கப்பட்டு வந்திருக்கிறது. சேதுபதி மன்னரை சிறையில் அடைத்து ஆற்காட்டு நவாப்பின் பிரதிநிதிகளாக அந்த நாட்டை ஆண்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியார் காலத்திலையும் இந்த சலுகை தொடரவே செய்திருக்கிறது. அதோட கடல் துறைகளிலையும் கடற்கரை பட்டினங்கள்லையும் புதிதாக வணிக நிறுவனங்களை துவக்கி வணிகத்தை வளர்ப்பதற்கும் ஆற்காட்டு நவாப் முகமது அலி வாலாஜா மரைக்காயருக்குள்ள பர்வானா, அதாவது அந்த அனுமதி உத்தரவு, அதையும் வழங்கி இருந்திருக்கிறார். இதன் காரணமாக அப்துல் காதர் மரைக்காயர் திருநெல்வேலி சீமையிலையும் அவரது வாணிபத்தை விரிவுபடுத்தியிருக்கிறார். காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், வேம்பாறு ஆகிய ஊர்களையும் வேறு பல இடங்களையும் பண்டகசாலைகளை நிறுவியிருந்தார். அதோட ராமநாதபுரம் சீமையில கும்பனியார் குடிமக்களிடமிருந்து கிஸ்தி, அதாவது தீர்வையாக பெற்ற ஏராளமான நெல்லை அப்துல் காதிர் மரைக்காயருடன் விற்று வந்திருக்கிறாங்க. இந்த நெல்லு விற்பனையில ஏகபோக உரிமையால பாதிக்கப்பட்ட மெய் ஜியர் என்ற டச்சு நாட்டு தானிய வியாபாரி கும்பனி தலைமைக்கு வரைந்துள்ள ஒரு புகாரிலிருந்து இன்னும் ராமநாதபுரம் கலெக்டராக இருந்த காலின்ஸ் ஜாக்சனது துபாசான ரங்கப்பிள்ளை மீது எழுப்பப்பட்ட ஊழல் புகார் பற்றிய ஆவணங்கள்ல இருந்தும் இந்த எல்லா விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதையும் நீங்க நேரா போய் பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல கீழக்கரை மாமுனா லெப்பையும் காயல்பட்டினம் சேகனா லெப்பை என்பவரும் நவமணி வியாபாரத்துல ஈடுபட்டிருந்த செய்திகளும் இருக்கிறது. ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் இந்த தன வணிகர்களிடமிருந்து நவரத்தினங்கள் வாங்கிய விவரத்தை கும்பனியாரது ஆவணம் ஒன்று குறிப்பிடுகிறது. சேகனா லெப்பை அப்படிங்கிற அறிஞர் பெருமக்களால் புலவர் நாயகம் என போற்றப்பட்ட சேகு அப்துல் காதிர் நயினார் லெப்பை ஆலிமாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. ஏன்னா அவர் இஸ்லாமிய காப்பியங்களின் படைப்பாளியாக மாறுவதற்கு முன்னர் அவரது தந்தை ஹபீபு முகமது லெப்பை மரைக்காயரை போல முதல்ல நவரத்ன வணிகராகத்தான் வாழ்க்கை தொடங்கினார். இவர்களை தொடர்ந்து கீழக்கரையில சேகு சதக்கத்துல்லா, முகமது காசிம் மரைக்காயர், ஹபீபு மரைக்காயர் போன்ற சில வணிகர்கள் 19வது நூற்றாண்டின் துவக்கத்துல வாணிபத்துல சிறந்து விளங்கினர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர்களது பெரிய பண்டகசாலை கீழக்கரையில கீழ் பண்டகசாலை அப்படிங்கிற பெயரோட வழங்கப்பட்டது. அந்த பகுதி இன்னைக்கும் பண்டகசாலை தெரு அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அப்பொழுது ராமநாதபுரம் சீமையில வடக்கே கலியநகர்ல இருந்து தெற்கே வேம்பாறு வரை பல உப்பளங்கள் இருந்த போதும் கீழக்கரைக்கு அருகே உள்ள வாழைத்தீவு, ஆனைப்பார் தீவுகள்ல இயற்கையாக விளைந்த உப்பினை அவர்கள் எடுத்து வந்து விற்று செய்திய கும்பனியாரது ஆவணம் ஒன்று தெரிவிக்கிறது. இவர்கள் பல முறை பாக் நீர் வழியில முத்து குளித்தல் மேற்கொண்டதை இன்னொரு ஆவணமும் தெரிவிக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த நூற்றாண்டுல கடலூர், சிதம்பரம் பகுதியில செல்வாக்கோட இருந்த மக்தும் நெய்னா, அப்துல் லெப்பை, அலி என்ற இஸ்லாமிய பெருமக்கள் ஆங்கில கிழக்கிந்திய கும்பனியாரது வணிகத்துல அவர்களுக்கு உதவிகரமாக இருந்தனர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பொழுது ஆற்காட்டு நவாப் தாவூதுகானிடம் மக்தும் நெய்னா பல முறை பேட்டி கண்டு ஆங்கிலேயர்களுக்கு பல சலுகைகளை பெற்று தந்தாராம். பொதுவா இந்த காலகட்டத்துல தமிழக இஸ்லாமிய வாணிப உலகில குறிப்பிடத்தக்க சாதனைகளை நிகழ்த்திய வரலாற்று சான்றுகள் இல்லை அப்படிங்கிறது சோகம். ஆனா இதெல்லாம் உண்மை அப்படிங்கிறது நம்ம இந்த ஆவணங்கள் மூலமா தெரிந்து கொள்ளலாம். தமிழக வளர்ச்சியிலையும் தமிழக வாணிபத்திலையும் ஒரு நிலையான இடத்தை தமிழக முஸ்லிம்கள் பெற்றிருந்தாங்க. அதுக்கு அடிக்கோடிட்டவர் வள்ளல் சீதக்காதி அப்படிங்கிற அந்த வரலாற்று உண்மையை நம்ம எப்பொழுதும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. நன்றி, வணக்கம்.